ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்மீக கதைகள் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. சிபக் மகாதேவ். விவாகமான 2 மாதங்களுக்கு பின் மாமனார் வீட்டுக்கு புது மாப்பிள்ளை ஒரு நாவிதனுடனும் விஜயம் செய்ய வேண்டும் என்ற சம்பிரதாயம் இந்தியாவில் ஒரு கிராமத்தில் இருந்து வந்தது. நமது கதாநாயகன் புது மாப்பிள்ளை ஆனதால் நாவிதனை தேடினான். அவனுக்கு வாய்த்த நாவிதனோ மகா கெட்டிக்காரன். மாப்பிள்ளை வைத்திருப்பவை போன்ற அதே ஆடை உடைகளை தனக்கும் கொடுக்கும் பட்சத்தில் அவனுடன் வருவதாக நாவிதன் வற்புறுத்தினான். அவ்வாறே கொடுக்கப்பட்டன. மாப்பிள்ளை நாவிதனுடன் புறப்பட்டான். மாமனார் வீட்டுக்கு சமீபத்தில் போனவுடன் கெட்டிக்கார அந்த நாவிதன் மாப்பிள்ளையை அங்கு ஒரு வினாடி நேரம் தங்கியிருக்க சொன்னான். மாமனார் வீட்டில் தான் போய் கௌரவம் மிகுந்த மாப்பிள்ளையின் வருகையை பற்றி முன்கூட்டி சொல்லி வருவதற்காக எளிய சுபாவம் படைத்த நமது மாப்பிள்ளை அவன் சொற்படி காத்திருந்தான். தந்திரக்கார நாவிதன் வீட்டுக்குள் போய் மாமியாரிடம் தன் மூட்டை முடிச்சுகளை ஒரு வேலைக்காரன் கொண்டு வருவதாகவும் அவனுக்காக ஆளை அனுப்பும்படியும் கூறினான். எனவே மாமனார் வீட்டுக்காரர்கள் அனைவரும் மாப்பிள்ளையை வேலைக்காரனாகவே மதித்து வரலானார்கள். நாவிதன் இளவரசன் போல உபசரிக்கப்பட்டு வந்தான். மாப்பிள்ளையோ மௌனமாக அவஸ்தைப்பட்டு வந்தான். ஒரு நாள் விறகு இல்லை. காட்டுக்கு வேலைக்காரனை அனுப்பி விறகு கொண்டு வரும்படி நாவித மாப்பிள்ளையை மாமியார் கேட்டுக்கொண்டாள். மனப்பூர்வமாக அனுமதி கொடுக்கப்பட்டது. பாவம் மாப்பிள்ளை வனத்திற்கு ஏகினான். விறகுகளை சேகரித்தான். கட்டுவதற்கு கயிறு கொண்டு வர மறந்தான். என்ன செய்வதென்று தோன்றாமல் வருத்தத்துடன் தன் விதியை நொந்து அழலானான். அதிர்ஷ்டவசமாக அவ்வழியே பார்வதி சமேதராக பரமேஸ்வரர் செல்லலானார். வேலைக்காரன் அழுது கொண்டிருப்பதை கண்ட பார்வதி தேவிக்கு கருணை பொங்கியது. இரக்கம் மேலிட்டது. அவனை விசாரிக்கும்படி பரமேஸ்வரரை வேண்டினாள். அதை புறக்கணிக்க பார்த்தார் அவர். தேவி வற்புறுத்தவே பரமேஸ்வரர் அவன் அழ காரணம் என்ன என்று கேட்டார். அவன் நடந்த கதையை நவின்றான். பரமேஸ்வரர் அவனை ஆற்றி தேற்றி பக்தா சிபக் மகாதேவ் என்ற மந்திரத்தை உச்சரித்தால் எதுவானாலும் ஆச்சரியப்படும் வகையில் ஒட்டி கொள்ளும் என்று வரம் கொடுத்தார். உடனே மந்திர உச்சாடனம் பண்ணினான். எல்லா விறகுகளும் ஒன்றாய் சேர்ந்தன. அவ்விறகு கட்டை தலைமேல் வைத்துக் கொண்டு நடந்தான் மாமியார் வீட்டுக்கு. நாவிதன் பாலை குடிக்கிற சமயம் பால் கோப்பை உதட்டருகில் இருந்தது. மாயா சக்தி வாய்ந்த சிபக் மகாதேவ் என மந்திரத்தை உச்சரித்தான் வேலைக்கார மாப்பிள்ளை. கோப்பை உதட்டில் ஒட்டி கொண்டது. நாவிதன் வியப்பும் திகைப்பும் அடைந்தான். கோப்பையை எடுக்காமல் இருப்பதை கண்ட மாமி ஆச்சரியப்பட்டு கோப்பையை பிடுங்க வந்தாள். கோப்பையின் மீது மாமி கை வைத்தவுடன் மந்திரம் மீண்டும் உச்சரிக்கப்பட்டது. மாமி இருந்த இடத்தை விட்டு நகராமலும் கையை அசைக்கக்கூட முடியாமலும் அவஸ்தைப்பட்டாள். வீட்டிலுள்ள அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து இந்த மாயவலையில் சிக்குண்டார்கள். ஒன்றும் தோன்றாமல் மருண்டார்கள். பக்கத்தில் வசித்துக் கொண்டிருந்த பண்டிதர் ஒருவர் அழைக்கப்பட்டார். குதிரை மீது சவாரி செய்து வந்த அப்பண்டிதர் அதை விட்டு இறங்கி குதிரையின் வாலை பற்றி கொண்டு நின்றார். அமைதியுடன் மாப்பிள்ளை மாய மந்திரத்தை உச்சாடனம் பண்ணினான். பண்டிதர் தம் கையை வாளை விட்டு எடுக்க முடியாமல் தத்தளித்தார். ஆச்சரியப்பட்டார். ஒட்டிக்கொள்ளும் சக்திக்கு ஒருவனை தவிர இதர நபர்கள் இலக்காவதை அவர் தன் மனக்கண்ணிலே ஆராய்ந்தார். அன்பும் மரியாதையும் ததும்பும் முகத் தோற்றத்துடன் பண்டிதர் வேலைக்கார மாப்பிள்ளையை பக்கத்தில் அழைத்து அதெல்லாம் எவ்வாறு நடக்கின்றன என்றும் அத்தண்டனையின்றி அவன் மாத்திரம் எப்படி தப்பித்து கொண்டான் என்றும் கேட்டார். நற்குணமும் எளிய சுபாவம் படைத்த நமது கதாநாயக மாப்பிள்ளை கதை முழுவதையும் சொன்னான். எல்லோரும் பிரமித்து போனார்கள். நிஜமான நமது மாப்பிள்ளையை அத்தகைய அவமான நிலையில் நடத்தியதற்காக மாமனாரும் மாமியாரும் வெட்கி தலை குனிந்தார்கள். மாப்பிள்ளை பரமேஸ்வரரை பிரார்த்தித்தான். உடனே எல்லோரும் மாயா சக்தி நின்று விடுதலை அடைந்தார்கள். நாவிதன் கடுமையாக சவுக்கடி கொடுக்கப்பட்டான். அது அவன் செய்த வஞ்சகத்திற்கு ஏற்றதே. வீட்டை விட்டு துரத்தப்பட்டான். நீதி யாரையும் மோசம் செய்யாதே. அன்பு அன்பு மட்டுமே தீமையை எப்போதும் மாற்றக்கூடியது. வடதேசத்தில் முன்னொரு காலத்தில் நாடு நகரங்களுக்கு அப்பால் பெரியதோர் மலையின் சாரத்தில் காடு ஒன்று இருந்தது. அதில் வேகமாய் பாய்ந்தோடும் அருவி ஒன்று உண்டு. பல்வேறு மரங்களும் செடிகளும் வளர்ந்துள்ள தோட்டத்தால் சூழப்பட்ட ஒரு கோவிலும் சிறு குடிசைகளும் சில குடிசைகளும் ஒரு சிறிய ஆசிரமமும் காணப்பட்டன. ஒரு தவசி தம்முடைய 6 சீடர்களுடன் அந்த ஆசிரமத்தில் வசித்து வரலானார். ஸ்ரீ கோபால பகவானுடைய பக்தர் என்று கூறிக்கொள்வாராதலால் அவர் கோபால் தாஸ் என்றே அழைக்கப்பட்டார். அவரது ஆசிரமம் கோபால ஆசிரமம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. கோபால் தாஸ் தபசி, மூலிகை ஆராய்ச்சி நிபுணர் கூட. ஏழை பணக்காரர் ஜாதி மதம் வித்தியாசம் பார்க்க மாட்டார். கம்பீரம், அன்பு, தூய்மை, நல்லொழுக்கம் முதலிய உயரிய குணங்களினால் அவர் விளங்கி வந்ததின்றி எல்லா நோய்களையும் வெற்றிகரமாக குணப்படுத்துவதால் நல்ல புகழும் பெற்றிருந்தார். யாரும் அவருடைய ஆசிரமத்தில் இலவசமாக சாப்பிடலாம். பணக்கார பிரபுக்கள் எப்போதேனும் பிரியப்பட்டு தாமாகவே ஏதேனும் பொருள் உதவி புரிந்தால் அத்தொகை முற்றிலும் மருந்துகளை தயாரிப்பதிலும் ஏழை நோயாளிகளுக்கு உணவு அளித்தலிலும் இதர ஆசிரம மேற்பார்வையாளர்களை உபசரிப்பதிலும் செலவிடப்படும். ஆனால் அவரும் அவரது சீடர்களும் யாசக உணவினால் வயிறு வளர்த்தார்கள். கிராமங்களுக்கு 2 சீடர்கள் முறை கிரமமாய் யாசிக்க வீடு வீடாக போவார்கள். கிடைத்த உணவில் திருப்தி அடைவார்கள்.
அந்த தாலுகாவில் ஜெகதீஷ் சிங் என்ற ஜமீன்தார் ஒருவர் இருந்தார். யவன வாலிபர். அவர் குரூரமும் கொடிய குணமும் துர்நடத்தையும் கொண்டவர் என்று ஊர் முழுவதும் தெரியும். கோபால்தாஸ் மீது அவருக்கு மிக்க அச்சம் ஏற்பட்டிருந்தது. தேனூரும் நாவும் துவேஷம் சீரும் இதயமும் அவருக்கு உண்டு. கோபால்தாஸை எப்போதும் விரும்பியதில்லை. ஆனால் அவர் தபசியை சந்திக்கும் போதெல்லாம் அவரை மரியாதையாக நடத்துவதாக பாசாங்கு செய்வார். கோபால்தாஸையும் ஆசிரமத்தையும் தொலைத்து ஒழித்து கட்ட அந்த ஜமீன்தார் பாப்பமும் குறும்பும் துர்நடத்தையும் கொண்ட நபர்களை எத்தனையோ தடவை அனுப்பியுள்ளார். அவர்களில் சிலர் திரும்பி வந்தனர். ஒரு சிலர் தபசியை நெருங்கவும் கூட துணியவில்லை. பின்னும் சிலர் ஆசிரமத்தில் போய் கோபால்தாஸை தரிசித்தவுடன் அவர்களுடைய மனம் மாறி போய் தாம் வந்துள்ள தீய காரணத்தை வெளிப்படுத்தினார்கள். எல்லா விஷயங்களையும் அமைதியாக கேட்டு கோபால்தாஸ் புன்முறுவல் கொண்டு சும்மா இருந்து விடுவார். தம்முடைய கருத்துகள் வெளிப்பட்டு போனதால் ஜமீன்தார் குற்றவாளியும் கொள்ளைக்காரனுமாகிய கரண் சிங் என்பவனுடன் நட்பு பாராட்டி நன்கு குடித்து வெறி பிடித்தவராக சதி ஆலோசனை புரிந்தார். கரண் சிங் பக்கத்து காட்டில் தனது சகாக்களுடன் வசித்து வந்தான். கோபால்தாஸ் சகல அம்சங்களிலும் சிறந்த நல்லதொரு குதிரை ஒன்றை வளர்த்து வந்தார். அது பார்வைக்கு அழகாய் கவர்ச்சிகரமாக இருந்தது. அருகிலிருந்த கிராமத்தில் உள்ள ஒரு நோயாளியை போய் பார்க்க கோபால்தாஸ் குதிரை மீது ஏறி புறப்பட்டார். கரண் சிங் தபசியை கண்டு அவரை தாக்க தீர்மானித்தான். போதிய தைரியம் பிறக்கவில்லை. இருந்தபோதிலும் தபசி திரும்பி வரும்போது கரண் சிங் கால ஊனமுற்ற பிச்சைக்காரன் போல மாறுவேடம் புனைந்து சாலை நின்று தேம்பி தேம்பி அழலானான். தபசி அவனை பார்க்கவே அன்பும் கருணையும் ஏற்பட்டன. பிச்சைக்காரனை குதிரையின் மீது ஏற்றி உட்கார செய்து தபசி நடக்கலானான். சிறிது தொலைவு சென்ற பிறகு குதிரையை விரட்டி வேகமாய் சவாரி செய்தான் கரண் சிங். உரத்த குரலில், ஏ மூட சாதுவே, நான் கரண் சிங். உன் குதிரையை கொள்ளையடிக்க நினைத்தேன். எவ்வளவு சாமர்த்தியமாக அதை கொண்டு போகிறேன் பார். அதை உன்னால் திரும்பவும் அடைய முடியாது என்று கத்தினான். கோபால்தாஸ் சிரித்து கொண்டே, குதிரை நல்ல பயிற்சி உள்ளது. நான் ஊதுகுழல் எடுத்து ஊதினால் இப்போது கூட அது என்னிடம் திரும்பி வரும். ஆனால் அதை செய்ய விரும்பவில்லை. கோபால பகவானை உன் வடிவத்தில் சேவிக்க முடிந்ததை காண எனக்கு பெருமகிழ்ச்சி உண்டாகிறது என்று பதில் கூறினார். சிறிது நேரம் கழிந்ததும் தபசி, தயவு செய்து முடியுமானால் ஓர் உபகாரம் செய்யுங்கள் என்று வேண்டினார். கரண் சிங்கிடமிருந்து என்ன தயவை நீ எதிர்பார்க்கிறாய்? என்னை முட்டாளாக்க முயலாதே என்று கடுமையாக கர்ஜித்தான்.
கோபால்தாஸ்: அப்படி கருத வேண்டாம். குதிரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இச்சம்பவத்தை பற்றி வேறு யாரிடமும் தயவு செய்து தெரிவிக்க வேண்டாம். கரண் சிங்: அப்படி செய்தால் உனக்கு என்ன தீங்கு வரும்? கோபால்தாஸ்: இச்சம்பவத்தை கேட்டான பிறகு மக்கள் ஏழை எளியவர்கள் மீது இரக்கம் கொண்டு எந்த உபகாரமும் இனிமேல் செய்ய மாட்டார்கள். அதற்காகத்தான் சொல்ல வேண்டாம் என்கிறேன் என்றார். ஆசிரமத்திற்கு திரும்பினார் கோபால்தாஸ். ஆனால் தபசியின் கடைசி வார்த்தைகள் கரண் சிங்கை கவர்ந்தன. கொள்ளைக்காரனான கரண் சிங் தான் செய்த செயலை பற்றி அவமானமடைந்ததன்றி இரவு முழுதும் தூங்கவே இல்லை. மறுநாள் காலை குதிரையுடன் அவன் ஆசிரமத்திற்கு போனபோது சிநேகிதரை போன்று அவன் வரவேற்கப்பட்டான். கோபால்தாஸின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஆழ்ந்த நன்றி அறிதலும் கெஞ்சும் பாவனையும் கொண்டவனாக தழுதழுத்த குரலில், தவசியே, கொள்ளை தொழிலை முற்றிலும் விட்டுவிட தீர்மானித்துள்ளேன். தங்களுடைய மன்னிப்பும் அன்பும் கோருகிறேன் என்று பிரார்த்தித்தான். கோபால்தாஸ் அன்புடன் கரண் சிங்கை தழுவிக்கொண்டு, கவலைப்படாதீர்கள், அமைதியாக இருங்கள். நேற்றிரவு முழுவதும் தூங்கவில்லை போலும், ஆகையால் உள்ளே போய் படுத்துக் கொள்ளுங்கள் என்று பிரேமையுடன் உபசரித்தார். அதே நேரத்தில் அவர் தமது சிஷ்யர்களுள் ஒருவனை கூப்பிட்டு அவருக்கு வேண்டிய உணவும் வசதியான இடமும் அமைத்து கொடுக்குமாறு கட்டளையிட்டார். இந்த செய்திகளெல்லாம் தெரிய வந்ததும் ஜமீன்தார் கண்களில் நெருப்பு பொறி கக்கியது. மீசை துடிதுடித்தது. ஜமீன்தார் தாமே நேரில் போய் ஆசிரமத்தை தீக்கு இரையாக்கி கோபால்தாஸையும் கரண் சிங்கையும் யமலோகத்திற்குள் புகுத்திவிடுவதாக தீர்மானித்தவராக தமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான சில ஆட்களை அழைத்து கொண்டு நள்ளிரவில் புறப்பட்டார். அக்கூட்டத்திற்கு தலைவராக ஜமீன்தார் குதிரை மீதேறி முன்னால் சென்றார். ஆசிரம குன்றை அடைந்ததும் ஒன்றை தவிர எல்லா தீவெட்டிகளையும் அணைத்துவிடுமாறு ஆணையிட்டார். அக்கூட்டம் குன்றின் மீதேற தொடங்கியது. ஆசிரமத்திற்கு பக்கத்தில் சென்றவுடனே குதிரை காலிடறி பெருத்த கனைப்புடன் அருகில் இருந்த பள்ளத்தாக்கில் ஜமீன்தாருடன் சடார் என்று விழுந்தது. ஆசிரமத்து காவல் நாய்கள் குலைக்கத் தொடங்கின. ஜமீன்தாருடைய ஆட்கள் கதிகலங்கி திகைத்து இன்னது செய்வதென்று உணராமல் குழப்பமடைந்தார்கள். வெகு சீக்கிரத்தில் எரிகிற தீவட்டிகளுடன் சிலர் தம்மை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதை கண்டார்கள். ஆனால் தயவு செய்து பயப்படாதீர்கள், உங்களை காப்பாற்ற நான் வருகிறேன் என்று இரக்கம் ததும்பிய குரலோசை ஒன்று எழுந்ததும் அவர்கள் நின்றார்கள். கோபால் தாஸ் தமது 4 சீடர்களுடன் கரண் சிங்குடனும் அங்கே வந்து விஷயத்தை கேட்டார். ஒரு நபர் விஷயங்களை ஒழிக்காமல் உண்மையை கக்கினார். இதை கேட்டதும் கரண் சிங்குக்கு அடங்கா உணர்ச்சி பீறிட்டது. ஆனால் கோபால்தாஸ் கையில் எரிகிற தீவட்டியோடும் தமது சிஷ்யர்களுடனும் ஜமீன்தார் ஆட்களுடனும் உடனே கீழே இறங்கினார். கரண் சிங்கோ நின்ற இடத்திலேயே ஸ்தம்பித்து போனார். பள்ளத்தாக்கில் ஒரு மரக்கிளையில் ஜமீன்தார் சிக்கி பலத்த காயங்களுடன் நினைவற்று போயிருந்ததை அக்கூட்டம் கண்டுபிடித்தது.
கோபால்தாஸ் ஜமீன்தாரை வெகு ஜாக்கிரதையோடு தமது ஆசிரமத்திற்கு சுமந்து கொண்டு வந்து காயங்களுக்கு மருந்து போட்டு பத்திரமாக கட்டினார். சிறிது பானத்தை வாயில் ஊற்றி ஜமீன்தாருக்கு நினைவு வரும்படி செய்தார். பக்கத்தில் அமர்ந்து கொண்டு கவனித்தார். இவற்றையெல்லாம் கோபம் கலந்த பகைமையுடன் புதிய பார்வையோடு கவனித்து வந்த கரண் சிங் இப்போது மரியாதையாக கோபால்தாஸை நோக்கி, தேவரீர் என்னை மன்னிக்க வேண்டும். இந்த துஷ்ட ஜெகதீஷ் ஜமீன்தார் ஒருவரால் மாத்திரமே எத்தனையோ முறைகளில் தேவரீர் அவதிப்பட நேர்ந்துள்ளது. இப்போதும் கூட பெருங்கருணையுடனும் சிரமமும் கவனமும் கொண்டு அவரை உயிர்ப்பிக்க முயலுகிறீர்கள் என்று கூறினான். உதட்டில் விரலை வைத்து காட்டி தபசி கரண் சிங்கை பேசாமல் இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். மறுநாள் காலை சூரியன் உதித்தது. ஜெகதீஷ் சிங் மெதுவாக கண்களை திறந்தார். எல்லா பக்கங்களிலும் ஒருமுறை பார்த்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். கோபால்தாஸ் கோபால பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்து மௌனமாக அவருக்கு நன்றி செலுத்தினார். ஆசிரமத்திற்கு வெளியே அவர் கரண் சிங்குடன் வந்ததும் அவரை பார்த்து, பகை பகையை உண்டு பண்ணும், ஆனால் அன்பு பகையை அன்பாக மாற்றுகிறது. அதிகாரத்தால் வெல்வதற்கும் அன்பால் வெல்வதற்கும் உள்ள வித்தியாசமோ மண்ணுக்கும் விண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் போல் இருக்கிறது. இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டவை. முன்னது விஷம் போன்றது, பின்னது தெய்வாமிர்தம் போன்றது. இதனுடைய நன்மைகள் இரண்டுக்கும் பரிணமிக்கிறது. ஒன்று தற்காலிகமாக எதிரியை முழங்காலிட்டு பணிய வைக்கிறது, மற்றொன்றோ எதிரியை சாஸ்வதமாக அடக்கி விடுகிறது. அன்பே கடவுள், கடவுளே அன்பு, அன்பு அன்பு மாத்திரமே தீமையை எப்போதும் வெல்லும் என்று உபதேசம் கூறிக்கொண்டிருக்கையில் ஒரு சீடர் அங்கே ஓடி வந்து இடைமறித்து, ஜெகதீஷ் சிங் கண்களை திறந்தார், யாரையோ தேடுவது போல தெரிகிறது என்று கூறினார். கோபால்தாஸ் ஆசிரமத்திற்குள் உடனே விரைந்தார். சீடரும் கரண் சிங்கும் பின்தொடர்ந்தார்கள். ஜமீன்தாரின் தாடையில் சரியான காயம், அவரால் பேச முடியவில்லை. ஜெகதீஷ் சிங்கின் கண்கள் மூடியிருந்தாலும் கோபால்தாஸின் காலடி சத்தம் எழுந்ததை கவனித்தார். ஒரு நிமிஷத்திற்கு பின் ஜமீன்தார் மீண்டும் கண்களை திறந்தார். ஆனால் இந்த பார்வை முன்னதை விட அதிக நூதனமாக இருந்தது. முன் செய்த துர்ச்செயல்களின் உஷ்ணத்தாலும் அவமானத்தாலும் பச்சாதாப உணர்ச்சியாலும் உருகி கொதித்து கொண்டிருந்தது அவருடைய இருதயம். அதே எண்ணங்களும் உணர்ச்சிகளும் கூடி அன்பும் மன்னிப்புமே சொரூபமா விளங்கிய கோபால் தாஸை நோக்கி கவலை ததும்பிய கண்ணீர் துளிகளின் வடிவத்திலே அவருடைய கன்னங்களின் வழியாக புரண்டோடிக் கொண்டிருந்தன. ஜெகதீஷ் சிங்கின் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் உணர்ந்து கொண்ட கோபால்தாஸ் தபசி அவருடைய தலையின் மீது மெதுவாக தமது உள்ளங்கையை வைத்து ஆறுதல் கூறி ஆசீர்வதித்தார். ஓம் தத் சத்.
சாக்ரட்டீஸும் குதிரையும். சாக்ரட்டீஸுக்கு ஒரு குதிரை இனாமாக வழங்கப்பட்டது. குதிரையை கொடுத்தவர் மகரிஷியே. இது மிகவும் நல்ல குதிரை, இதற்கு 100 நல்ல குணங்கள் உண்டு, ஆனால் ஒரே ஒரு துர்குணம் உண்டு என்றார். அதற்கு சாக்ரடீஸ், இந்த குதிரையை நான் வைத்துக் கொள்கிறேன், ஒரே ஒரு துர்குணம் தானே இருக்கிறது, 100 நல்ல குணங்கள் உண்டா? அந்த துர்குணம்தான் என்ன சொல்லுங்கள் என்று கேட்டார். அம்மனிதர், துர்குணம் என்பது என்னவென்றால் குதிரை செத்த குதிரை என்று பதில் சொன்னார். சாக்ரடீஸ், இக்குதிரையை நான் விரும்பவில்லை, இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். வாழ்க்கை என்பதுதான் என்ன? அது இறப்புடன் கலந்துள்ளது. நித்தியத்துவம் அடைந்து இறப்பை வென்று கொள்க, அப்பால்தான் நீங்கள் மிக்க சந்தோஷமாக இருக்கக்கூடும். இரு லோப்பிகளின் கதை. ராமன் என்னும் லோப்பி ரொட்டியை தின்று கொண்டிருந்தான். அவன் நெய்யை சிறிதளவு தொட்டுக்கொண்டான். மற்ற லோபி கிருஷ்ணன் மேலே ஆணியில் நெய் தகர டின்னை தொங்கவிட்டான். தன்னை காட்டிலும் கிருஷ்ணன் மகா கெட்டிக்காரன் என்று ராமன் எண்ணினான். ஏனெனில் அவனுடைய நெய்யில் சிறிதளவு கூட குறையவே இல்லை. கிருஷ்ணனின் உதாரணத்தை அவன் பின்பற்றினான். இரண்டு குரங்குகள் இப்போது ஓடி வந்து இரு லோபிகளுடைய நெய் பாத்திரங்களையும் அபகரித்து கொண்டு போய் நேர்த்தியாக தின்று குதூகலித்தன. எல்லா லோபிகளுடைய விதியும் இப்படித்தான். அவர்களுடைய புத்திரர்கள் அவருடைய செல்வத்தை பாழாக்குகிறார்கள். உலோபித்தனம் என்பது பெரியதொரு சாபம். உண்மை பார்க்கும் இடத்து உலோபிகளின் கதி மிகவும் வருந்தத்தக்கதாயுள்ளது. இகத்திலோ பரத்திலோ அவர்களுக்கு உய்வு கிடைப்பதில்லை. ஓ உலோபிகளே, தர்ம இனங்களில் உங்கள் பணத்தை செலவிடுங்கள். இப்போதே பெருமையை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். தர்மம் இதயத்தை தூய்மைப்படுத்தி விரிவடைய செய்து ஈஸ்வர சாஷாத்காரத்திற்கு வழிகாட்டுகிறது. கந்தைகளை அணிந்தும் அழுகிய பண்டங்களை தின்றும் காலம் கழிக்காதீர்கள். நன்கு சாப்பிடுங்கள், நன்கு உடை தரித்துக் கொள்ளுங்கள். ஸ்ரத்தையோடு முன்னேறுக. தென்னிந்தியாவில் உள்ள காஞ்சிபுரத்தில் விளங்குகின்ற ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சில விதவைகள் போனார்கள். அவர்கள், ஏ ஜெகத் மாதாவே, விரைவில் எங்களுக்கு முக்தி வழங்குவாயாக, சம்சாரம் எனும் அக்னியில் நாம் தகித்து கொண்டிருக்கிறோம் என்று வழக்கம் போல் பிரார்த்தனை செய்தார்கள். இங்கனம் சில மாதங்களாக அவர்களுடைய பிரார்த்தனை நடந்து கொண்டிருந்தது. அக்கோவிலில் அர்ச்சகர் அவர்களுடைய பக்தியை சோதிக்க விரும்பினார். ஓரிரவு அவர் விக்கிரகத்தின் பின்னால் நின்று தமது கையில் தேவியினுடைய தங்க கரத்தை தரித்து கொண்டார். பின் தமது கையை ஆட்டி, முக்தியை விரும்புகிறவர்களே இப்போதே வாருங்கள் என்று அழைத்தார். யாரும் தேவியின் அருகே செல்ல துணியவே இல்லை. ஒரு பெண், எனது பேத்திக்கு கல்யாணமாகவில்லை, எனக்கு இப்போது முக்தி எதற்கு என்றாள். மற்றொருத்தி, மூத்தவனுக்கு குழந்தையே இல்லை, கொஞ்ச காலத்திற்கு பிறகு எனக்கு முக்தி வேண்டும் என்று பதிலளித்தாள். அந்த விதவைகள் இவ்வாறே ஏதேதோ சாக்கு சொல்லிவிட்டார்கள். இதுதான் உண்மையான நிலை. யாருமே யதார்த்தமாக முக்தியை விரும்பவில்லை. அதெல்லாம் வெறும் மேம்போக்கான உதட்டு பிரார்த்தனையும் பொய் பக்தியுமே தவிர வேறில்லை.
கண்ணாவின் பக்தி. கண்ணா என்பவன் ராம்தேவ் சேட்டின் வேலைக்காரன். எப்போதும் அவன் தன் எஜமானுடைய பெயரை ஆணையாக வைத்து பேசுவது வழக்கம். அவன் ராம்தாஸ் சேட்டின் பெயரை ஆணையாக வைத்து இந்த உண்மை பேசுகிறேன் என்று உறுதிமொழி கூறுவான். சேட், ஓ கண்ணா, என் பெயரை ஏன் ஆணையாக வைத்து எப்போதும் பேசுகிறாய்? நீ இனி உன் தந்தையின் பெயரை ஆணையாக வைத்து பேசு என்று உத்தரவிட்டார். அதற்கு கண்ணா, மரியாதைக்குரிய எஜமானரே, எனக்கு எல்லாமாக உயிராக தாங்கள் இருக்கிறீர்கள். தாங்கள் எனக்கு சம்பளம், உணவு, ஆடை இவ்வளவும் தந்து ஆதரிக்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் நான் தங்களே நம்புகிறேன். உண்மையில் தாங்கள் எனக்கு தந்தையாரும் ஆதரவாளரும் ஆவீர்கள். ஆகையால் தான் தங்கள் பெயரை ஆணையாக வைத்து உறுதி பேசுகிறேன் என்று நைந்து கூறினான். கண்ணாவிடத்தில் சேட்டிற்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. சின்ன சிறு லோகாயத விஷயங்களில் கூட ஒரு மானிடன் தன் வேலையாளின் பக்தியை மெச்சி மகிழ்ச்சி கொள்கிறான் என்றால், இறைவனிடத்தில் நீ பரிபூரண சரணாகதி பண்ணினால் அவருடைய திருவருளை பற்றி எப்படித்தான் பேசுவது? சர்வேஸ்வரனிடத்தில் பக்தியை செலுத்து, அவருடைய மகிமைகளை பாடு, உனக்கு முக்தியும் நித்யானந்தமும் சித்திக்கும். ஓம் தத் சத். ரயில் வண்டி நகர மறுத்தது. சாது ஒருவர் ஒரு நாள் ரயில் நிலையத்திற்கு போய் டிக்கெட் கலெக்டரிடம் ரயில் ஏற உத்தரவு தருமாறு வேண்டிக் கொண்டார். தாம் சாதுவானபடியால் டிக்கெட் வாங்குவதற்கு பணமில்லை என்றார். ஆங்கில இந்தியரான அந்த டிக்கெட் கலெக்டர் அவருடைய வேண்டுகோளை மறுத்ததன்றி முரட்டுத்தனமாக அவரை அப்பால் தள்ளிவிட்டார். சாது அமைதியாகவே இருந்தார். தமக்குள்ளே ரயில் இப்போது புறப்படுமா என்பதை நான் பார்க்கிறேன் என்று முணுமுணுத்துக் கொண்டார். ரயில் வண்டி ஓட்டுபவர் குழலோசை செய்தார். ரயிலை ஓட்டத் தொடங்குகிறார். ஆனால் முடியவில்லை. ரயில் வண்டி நகர மறுத்தது. மற்றவர்கள் வந்து முயன்றார்கள். எல்லோரும் தோல்வி அடைந்தார்கள். இதர ரயில் வண்டிகள் அடிக்கடி போக வர முடிய வேண்டியபடியால் அவை புறப்படுவதற்கு தடைபட்டன. முதல் வண்டி கிளம்பாததால் தலைமை அலுவலகத்துக்கு தந்திகள் பறந்தன. நிபுணர்கள் வந்தார்கள். தம்மாலான மட்டும் முயன்றும் அவர்களால் முடியவில்லை. ஒரு மணி நேரம் போக்குவரத்து தாமதப்பட்டது. இறுதியில் ரயில் நிலைய தலைவர் ஒரு இந்தியர் சாது ஒருவர் அங்கே குறுக்கிட்டதை அறிந்தவராக அதிகாரிகளை நெருங்கி வாசலுக்கு அப்பால் நின்று கொண்டிருக்கும் சாதுவுக்கு வண்டியில் இடம் கொடுத்தால் அல்லது ரயில் புறப்படுவதற்கு வழியில்லை என்று கூறினார். எல்லோரும் அவரை பரிகசித்தார்கள். சிறிது நேரத்திற்கு பின் நுண்ணறிவு வேலை செய்ய தொடங்கியது. சாதுவுக்கு முதல் வகுப்பு வண்டியில் வசதியாக ஒரு இடம் அளிக்கப்பட்டது. உடனே ரயில் புகை கக்கி கொண்டு புறப்பட்டது. இது பிரத்யட்ச அனுபவம். எவ்வளவு அறிவாளிகளாய் இருந்தாலும் அலுவலர்கள் இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அன்று முதலாக அந்த சாது முதல் வகுப்பு ரயில் வண்டியில் பிரயாணம் செய்ய அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் 1906ஆம் ஆண்டில் பம்பாய் செய்தித்தாளில் வெளியிடப்பட்டிருந்தது. தொடரும். ஓம்.